السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قد أفلح قد أفلح المؤمنون. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات أو كما قال عليه الصلاة والسلام. புகழையும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம் இருலோக சர்தார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், மேலும் இந்நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். உலகெங்கும் பரவி இருக்கும் இந்த இஸ்லாம் என்பது பல்வேறுபட்ட காரணங்களால் பரவி இருந்தாலும் அதில் ஒரு காரணமாக இருக்கக்கூடியதுதான் இந்த நற்பண்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் எடுத்தோம் என்று சொன்னால் அதை ஆதாரங்களுக்காக மட்டும் பயன்படுத்திக் கொள்கின்றோம். ஆனால் அல்லாஹ் தஆலா தன் குர்ஆனிலே கூறுகின்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், திட்டமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அதன் தொடர்ச்சியிலே பல நற்பண்புகளை தொடர்ச்சியாக கூறி வருகின்றான் என்றால் முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அதை தொடர்ச்சியாக சொல்கின்றான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், மறுமையில் நன்மைகள் தீமைகள் நிறுத்தப்படும் தராசில் அதிகமாக கனம் தருவ ஒரு விஷயம் என்றால் அது நற்செயல்கள், நற்பண்புகள் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஒரு மனி எந்த மனிதருக்கு முழுமையாக நற்பண்பு இருக்கும் என்றால், யார் எந்த நபருக்கு முழுமையாக இறை நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்களுக்கு தான் முழுமையான நற்பண்புகள் இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகின்றார்கள். அதே போன்று சுவனத்திற்கு ஒரு விஷயம் நுழையக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது என்றால் அது நற்பண்பாக இருக்கின்றது. அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்களாம், நரகத்தில் இருந்து காப்பாற்றக்கூடிய செயல் எது என்பதாக கேட்டும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இறை நம்பிக்கை கொள்வது என்பதாக கூறினார்கள். அதற்கு மீண்டும் அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள் இறை நம்பிக்கையுடன் சேர்ந்து நற்செயல்கள் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று கேட்ட பொழுது ஆம் என்று கூறிவிட்டு, உங்களிடம் இருக்கும் பொருள்களை செலவு செய்வது, அதற்கு இயலாவிட்டால் நன்மையை ஏவி தீமையை தடுப்பது, அதற்கும் இயலாவிட்டால் உங்களுக்கு தெரிந்த கல்விகளை கற்றுக் கொடுப்பது, அதற்கும் இயலாவிட்டால் உங்களுக்கு தெரிந்த தொழில்களை கற்றுக் கொடுப்பது, அதற்கும் உங்களுக்கு இயலாவிட்டால் அநியாயம் செய்யப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வது என்பதாக கூறிவிடுகின்றார்கள். மீண்டும் அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் பலமில்லாதவராக இருந்தால் என்று கேட்டு கேட்டு வருகிறார்கள். கேள்விக்கு மேல் கேள்வி கொண்டிருந்த அபூதர்தா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறி காட்டுகின்றார்கள், உன் தோழர்களுக்கு நீ நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லையா அப்படி கே அந்தவாறு கேட்டுவிட்டு, பிறருக்கு நீ தீமை செய்யாமல் இருப்பதே அது உனக்கு ஒரு நன்மை என்பதாக கூறி காட்டுகின்றார்கள். மீண்டும் அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள் இந்த செயல்களை செய்தால் சொர்க்கத்திற்கு நுழைய முடியுமா என்பதாக கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எந்த மனிதரிடத்தில் முழுமையாக இறை இறை நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்களை இந்த நற்குணமே அவர்கள் சொர்க்கத்திற்கு கைப்பிடித்து செல்லும் என்பதாக கூறி காட்டுகின்றார்கள். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்பண்புகளை விளக்கி கூறியிருக்கிறார்கள். ஆகவே வரக்கூடிய காலங்களில் எல்லா விதமான நற்பண்புகளையும் அல்லாஹ் நம்மளுக்கு அறியக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.